ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் 25, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம்.
ஆன்றோர்களை மதிப்பதை விட அவர்களை நேசிக்கும் பழக்கம் எவ்வளவோ பயனுள்ளதாகும். புகழ்ச்சியும் பாராட்டும் அவர்களை எட்ட முடியாத நிலைக்கு உயர்த்திவிடும். பிரேமையே ஒரு இதயத்தை மற்றொரு இதயத்துடன் இணைக்கிறது. பெற்ற உத்வேகத்திற்கும் அறிவுரைக்கும் செலுத்தும் நன்றியுணர்வால் இதயங்கள் பிரேமையால் இணைய வேண்டும். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம், கரோல்கள், அலங்கார ஊர்திகள், செயற்கை மரங்கள், சாண்டா கிளாஸ் ஆகியவற்றோடு முடிந்துவிடக்கூடாது. இயேசு நமக்கு கற்பித்த சில பாடங்களை நடைமுறைப்படுத்துவோம் என்ற தீர்மானத்தில் அது தோய்ந்திருக்க வேண்டும். இதற்கு முதன் முதலாக தேவைப்படுவது இறைவன் மீதும் நம்முடைய தெய்வீக இயல்பு மீதும் கொள்ளும் நம்பிக்கையே. இயேசுவின் இதயம் பரிசுத்தமாகவும் அமைதியாகவும் இருந்தது. எனவே இது புனிதமானதாக போற்றப்படுகிறது. நாம் இயேசுவோடு ஐக்கியமாக வேண்டும் அல்லது இயேசு நம்மில் ஐக்கியமாக வேண்டும். அந்த அளவிற்கு நம் இதயங்களை நாம் புனிதமாக்கிக் கொள்ள வேண்டும். நாம் ஐக்கியமாகும் போது அது பக்தி மார்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. இயேசு நம்மில் மெய்யுணர்வாய் எழுவது ஞான மார்க்கமாகும். இயேசு இறைவனின் தூதர். ஆனால் இதையும் கவனியுங்கள், நீங்கள் அனைவரும் இறைவனின் தூதர்களே. இயேசு மட்டுமே இறைவனின் மகன் அல்ல, நீங்கள் அனைவரும் அவருடைய குழந்தைகளே. இயேசுவும் அவருடைய பிதாவான இறைவனும் ஒருவரே. நீங்களும் இறைவனும் ஒன்றேதான் என்பதை நீங்களும் அறிந்திருக்க வேண்டும். தெய்வீக அருளுரை, டிசம்பர் 25, 1982. இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளான கிறிஸ்துமஸை நாம் கொண்டாடும் இந்த வேளையில் நலிந்தோர், ஆதரவற்றோர், துன்புறுவோர், திக்கற்றோர் ஆகியோருக்கு அன்புடன் சேவை செய்து வாழ வேண்டுமென உறுதி பூணுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.